துளாராசி நண்பர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் மிகப்பெரிய லாப பிரயாணமாக மாறும். சகோதர சகோதரிக்கு ரொம்ப பிரமாதமாக இருந்துகிட்ருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் எனக்கு தோன்றுறது. இன்றைக்கி கிரகங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மூத்த சகோதர சகோதரி உதவி செய்வாங்க. நினச்சவங்க கண்ணு முன்னாடி நிற்பாங்க. இன்ட்யூஷன் வேலை செய்யும். கனவுகள் பலிதமாகும். இது எனக்கு என்னமோ மனசில் தோன்றதுன்ற விஷயம் மற்றவங்க ஒத்துக்கலைனாலும் பின்னாடி நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, ஆமாம் அவங்க அன்றைக்கே சொன்னாங்களே இன்றைக்கே சொன்னாங்களேங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஒத்துக்கொள்வாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா லாஜிஸ்டிக் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, ஹோம் ப்ராடக்ட்ஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, டியூஷன் சென்டர் நடத்திட்டு இருக்கிறவங்க, குருமார்களாக இருக்காங்க, யோகா ஆசிரியராக இருக்காங்க, கோயில் அர்ச்சகராக இருக்காங்க, மலைக்கோயிலில் வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க, கோயில் ட்ரஸ்டியாக இருந்துட்டு இருக்காங்க, கோயில் கட்டுமானம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதேமாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டெய்லரிங் சம்மந்தமாக, கார்மெண்ட் சம்மந்தமாக பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்து கொள்வதை தவிர்த்துக்க நல்லது. குறிப்பாக பார்த்திங்கன்னா குழந்தை முன்னாடி சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பேரண்டிங்லேயே இருந்துகிட்டு இருக்கிறது. குழந்தைகள் முன்னாடி கோவிச்சுக்கிறது, சண்டை போடுறது, அதே மாதிரி சத்தம் போட்டு பேசுகிறது, நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே அவங்க பின்னாடி லைஃப்பில் பண்ணுவாங்க. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயம் அம்மா அப்பாவை பற்றி பெருமையும், பெருமையை அம்மா அப்பா பற்றி அப்பா பெருமையும் பேசிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காளி வழிபாடு, வெற்றி வழிபாடு.